ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, வாழ்க்கையா எப்படி வாழ்வது, இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது, ஒரு சின்ன நிம்மதி கூட இல்லை, வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது இந்த வாக்கினை கேட்கும் பொழுது நீ கேட்க வந்ததற்கான காரணமும் அதுதான். என்னடா இது, வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது, இவ்வளவு வலி வேதனைகள் அனைத்தையும் கொடுக்கிறது. நம் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நினைத்தோம். ஆனால் நம் வாழ்க்கையில் நல்ல விஷயம் என்ற ஒன்று நடக்கவே இல்லை. ஒவ்வொரு பொழுதிலேயும் அழுகையை மட்டுமே பார்க்கிறோம். மட்டுமே நீ நினைக்கிறாய். தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை நன்றாக உற்று கவனி. நான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்ததற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து எழுந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான நல்ல நல்ல விஷயங்கள் வந்தது. தேவையில்லாத குழப்பங்கள், தேவையே இல்லாத அதிகமான கவலைகள் எல்லாம் போனது. சந்தோஷம் என்ற ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் வந்து குடியேறியது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் செய்யும். நீங்களாக நினைக்கிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தீய விஷயங்களை மட்டும் செய்யும் என்று. கண்டிப்பாக அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த தெய்வமும் உங்களுக்கு தீய விஷயங்களையே செய்யாது, நல்ல விஷயங்களை செய்யும். நீங்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் மட்டும்தான் உள்ளதே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நீங்கள் புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறதே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்காது அது நடக்காது என்பதும் கிடையாது. நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நான் கொடுத்துள்ளேன். இது நல்லதாக நடக்கும் அம்மா, அது நல்லதாக நடக்கும், இந்த விஷயத்தை மாற்றிக்கொள், அந்த விஷயத்தை மாற்றிக்கொள் என்று ஏகப்பட்ட விஷயத்தை உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் நீ எதையுமே கேட்டதே இல்லை. இனிமேலாவது தயவு செய்து கேள். உன்னுடைய வாழ்வில் நிறைய சந்தர்ப்பங்கள், நிறைய நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நான் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் எதையுமே நீங்கள் உண்மையாக நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இனிமேலாவது நான் கொடுக்கும் விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை நெருங்கி ஒரு விஷயம் வருகிறது என்றால் தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் தீயதாக நடக்கப் போகிறது என்று சொன்னால் உடனடியாக அது என்னவென்பதை பார்த்து கொஞ்சம் சுதாரிப்பதற்கு கொஞ்சம் முடிவு எடுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நிம்மதியே இல்லை, நிம்மதியை கெடுத்ததெல்லாம் நான் தான் என்று உடனடியாக கூறுவீர்கள். நானா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நிம்மதியையும் கெடுத்தேன்? உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உங்களுக்கு தப்பு தப்பான விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். உங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் யாரும் உங்களுக்கு தவறான விஷயத்தை சொல்லவில்லை. நீங்கள் அதை கேட்கவும் இல்லையா என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் பாதி நாள் நீங்களாக முடிவு எடுப்பது இல்லை. அதற்கு பதிலாக மற்றவர்கள் எடுக்கும் முடிவில்தான் நீங்கள் வாழ்ந்தீர்கள். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் நான் அடிக்கடி கூறுவேன், நீங்கள் தவறான முடிவுகளை எடுக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயத்தில் தவறான முடிவுகளை எடுக்கிறீர்கள். கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுங்கள் என்று கூறினால் கேட்கிறீர்களா என்ன? கேட்பதே அல்ல. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் முடிவெடுங்கள். மற்றவர்களை முடிவெடுக்க அனுமதி கொடுக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யலாமோ அதை செய்யுங்கள். மற்றவர்களை செய்ய அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது யோசனை இருந்தது என்றால் அந்த யோசனைகளை நீங்கள் அந்த காரியத்தை செயலுக்கு கொண்டு வாருங்கள். நீங்கள் மனதில் என்ன நினைத்தாலும் உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்றாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தான் நான் செய்வேன். உங்களுக்கு பிடித்ததை உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்ப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை. மற்றபடி எனக்கு வேறு என்ன வேலை இருக்கும்? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் நீங்களாக இருங்கள். நான் செய்ய வேண்டிய கடமையை செய்து உங்களுக்கு வெற்றியையே தருகிறேன். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.